வணக்கங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். 2 சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய். வெண்டைக்காய் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. பிசு பிசுப்பு போகிற வரைக்கும் நல்லா வெண்டைக்காயை வணக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சாம்பார் தூள், காரத்துக்கு தேவையான சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. புளியிலேயே தக்காளி பழம் போட்டு கரைச்சிருக்கேன், எடுத்து ஊற்றிக்குவோம். காய் வேகட்டுங்க. காய் வெந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டாம், தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். இதை வெண்டைக்காய் புளி பெரட்டல்னு சொல்லலாம். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் குழம்புன்னு சொல்கிறோம். அவ்வளோதாங்க, காய் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடுவோம். இப்போ நம்ம ரசம் தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். 2 சீரகம் போட்டுக்கலாங்க. 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் 2 போட்டுக்கலாங்க. பெருங்காயம் கொஞ்சம், கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து வச்சுக்குவோம். ரசம் நல்லா கொதிக்குதுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். கேரட் பொரியல் செய்யலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். 2 சீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு வரமிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கேரட்டை போட்டுக்கலாங்க. கேரட்டு திருவி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காய்க்கு தேவையான தூளுப்பு போட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். அப்படியே சிம்மில் போட்டு வேக வைக்கலாம். நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வைப்பேங்க. சிம்மில் போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் பார்த்தா ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். காய் வெந்துருச்சுங்க. நம்ம தேங்காய் போட்டு இறக்கிடுவோம். சுவையான கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் போட்டுட்டு அதிக நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோங்க. சுவையான வெண்டைக்காய் புளி பெரட்டலும் புளி ரசமும் கேரட் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.